பிரதமர் பங்கேற்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த ஜி.கே.வாசன். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜகவின் என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் நிறைவு விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் உரையாற்றுகிறார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே.வாசன் விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஜி.கே.வாசன், பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த என்னை தாமாக தொண்டர்கள் திரளாக வரவேற்றனர் எனவும், பிரதமரின் பொதுக்கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என தெரிவித்தார். வருங்கால இந்தியா உயர்ந்த இந்தியாவாக, மதிப்புக்குரிய இந்தியாவாக, வளமான இந்தியாவாக பிரதமர் மோடி தலைமையில் அமையும் என தெரிவித்த அவர், அத்தகைய உயர்ந்த நிலைக்கு பத்து வருட காலம் மத்திய மோடி அரசின் மக்கள் பணிகளும் மக்கள் திட்டங்களும் சாதனைகளுமே எடுத்துக்காட்டாக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அமையும் என தெரிவித்தார். தமிழகத்திலிருந்து பாஜக கூட்டணிக்கு பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையை தமிழக வாக்காளர்கள் இந்த முறை ஏற்படுத்துவார்கள் என்று முழுமையாக நம்புகிறோம் எனவும், அதற்கேற்றவாறு எங்கள் களப்பணி அமையும் எனவும் தெரிவித்தார்.
பாரத பிரதமர் மோடி அவர்களது பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் திரளாக என்னை இங்கே வந்து வரவேற்றிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்களோடு இணைந்து இன்றைக்கு பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். பாஜக கூட்டணிக்கு பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையை தமிழக வாக்காளர்கள் இந்த முறை உறுதியாக ஏற்படுத்துவார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அதற்கேற்றவாறு எங்களுடைய களப்பணி அமையும்.